எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் வந்து பெருமாளுக்கு வந்து இன்றைக்கி சொர்க்கவாசல் வைகுண்ட ஏகாதசி பரமபதம்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நிறைய கதையே இருக்குது. அது வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் அதிகமாக சொல்லுவார். அதே சொல்லியிருந்தேன் நான் நேற்று சாயங்காலமே நம்ம சொல்லியிருக்கலாம் வீடியோவில், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமே தெரியும் வைகுண்ட ஏகாதசின்னு. அதை பற்றி நம்ம விளக்கமாக பேசியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் காலையில் எழுந்து எல்லாம் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அழகாக நீட்டாக போயிட்டு ஒரு 5:30 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு சொர்க்கவாசல் திறந்த உடனே சாமி பார்த்துட்டு நல்லா காலையில் சுட சுட பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய பெரிய அண்டாவாக அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் பார்த்துட்டு வர அத்தனை பேருக்குமே அவ்வளோ காலையிலேயே சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல் புளியோதரை எல்லாருக்குமே அன்னதானம் கொடுத்துனுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம விருப்பப்பட்டவங்களும் அன்னதானத்துக்கு கொடுக்கலாம். பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்துலேயே கோயில். அங்கே போன இடத்துல ஒரு அம்மாயி, அவங்க வீடு வந்து பக்கத்தில் தான். என்னை பார்த்த உடனே நான் உள்ளே நுழையிறேன், ஓடி வந்து சாமி கும்பிட்றது கூட விட்டுட்டு கை பிடிச்சிக்கிறாங்க. மலரம்மா நல்லா இருக்கிறீங்களா, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, கோயம்புத்தூரில், உங்களை ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நைட்டு கூட உங்கள் வீடியோ பார்த்தேன். டெய்லி நைட்டானால் உங்கள் வீடியோ பார்ப்பேன், பார்த்து தான் நான் தூங்குவேன் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்களே இன்றைக்கி நம்ம வீடியோ பார்ப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி தினமும் காலையில் நம்ம எழுந்து சுறுசுறுப்பாக 5 மணிக்கு எழுந்து வேலையெல்லாம் செய்யும் போது உடம்பே ஒரு எனர்ஜியாக இருக்கும். உள்ளதான் நமக்கு பனி குளிரும் தெரியுது, வெளியே போனால் அந்த அளவுக்கு தெரியல. நல்லா இருக்கு, நல்லா ஒரு சில்லுன்னு அவ்வளோ நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தோம். இதே சுறுசுறுப்பாக ஒரு சூப்பரான வெண்பொங்கல் தான் செய்ய போகிறோம். நல்லா ஹோட்டல் ஸ்டைலுன்னு சொல்லலாம், கோயிலில் கொடுக்கக்கூடிய மாதிரியும் சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும் நம்ம செஞ்சுருக்கிற பொங்கல். நான் செஞ்ச மாதிரி அதே மாதிரி அளவுங்களை வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு அருமையான thengai chutney செஞ்சுருக்கோம். வாங்க பொங்கல் எப்படி செய்யறது, சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி 1 டம்ளர், பாசிப்பருப்பு அரை டம்ளர். இதை வந்து நம்ம ஒரு 20 நிமிஷம் வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அரிசி வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு எடுத்துக்கிட்ட அதே டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். அரிசி பருப்பும் 1.5 டம்ளரு, தண்ணி வந்து 4 டம்ளர். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 3 விசில் வந்து வச்சு எடுத்துக்கலாம். பொங்கல் வெயிட் குறைக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 பச்சை மிளகா, ஒரு 4 பல் பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும் தேங்காய் சட்னியில் தான். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சட்னியை தாளிச்சிக்கலாம். குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ குக்கர் மூடி எடுத்துக்கிறேன். பருப்பும் அரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். சூடாக நெய் சேர்க்கும் போது பொங்கல் வந்து மணம் அப்படி நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு நம்ம பொங்கல் வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம். சட்னிக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, உளுந்து கொஞ்சம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நம்ம தாளிச்சதை சட்னியில் வந்து சேர்த்துக்கிறேன். thengai chutney ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொங்கலுக்கு வந்து தாளிச்சிக்கலாம். நம்ம சட்னி தாளித்து அதே கரண்டி எடுத்துக்கிட்டேன். இப்போது 2 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பொங்கலில் வந்து நெய் சேர்த்துருக்குறோம், அதனால் வந்து 2 டீஸ்பூன் நெய் போதும். எண்ணெய் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு, ஒரு 10-12 வந்து முந்திரி, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்து துருவி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஆனால் இஞ்சி துருவி போடும் போது பொங்கலோட சேர்ந்து வந்துடும், சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து போட மாட்டோம். சீரகம் அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன். மெயின் இஞ்சியும் பெருங்காயம் வந்து நம்ம பொங்கலில் சேர்த்துக்கணும், ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம். எல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ பொங்கலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சதை வந்து பொங்கலில் சேர்த்துக்கலாம். தாளிச்சதை ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சூப்பரான வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ven pongal thengai chutney செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும்.